Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம மாயன் கீரையை வந்து இப்போ ஒரு கூட்டு வைக்க போகிறோம். அதுக்கு சின்ன வெங்காயம் நல்லா ஒரு கை அளவுக்கு போட்டு, கருவேப்பிலை போட்டு, 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன். நல்லா 2 வதக்கு வதக்குனா போதும். ஏன்னா நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். இன்றைக்கி கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, அதனால் குக்கரில் தான் பண்ண போகிறேன். அப்புறம் ஒரு தக்காளி, அதையும் ஒரு 2 வதக்கு வதக்கிக்கலாம். மாயன் கீரையில் வந்து கொஞ்சம் முத்தலாக இருந்தது அப்படின்னா நடுவில் இருக்கிற நரம்பை மட்டும் எடுத்துருங்க. ஏன்னா அது பால் வரக்கூடிய கீரை பார்த்தீங்களா, அதனால் நரம்பை மட்டும் எடுத்துக்கோங்க. எல்லா நரம்பையெல்லாம் எடுக்கணும்னு கிடையாது, அதனால் கெடுதல்லாம் கிடையாது. கொஞ்சம் அது தடிமனாக இருக்கிறது இரிட்டேஷனாக இருக்கும் இல்லையா. ஓரளவு வதங்கின உடனே நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த மாயன் கீரையும் போட்டு கொஞ்சமாக வதக்கிக்கலாம். கொஞ்சம் அது அப்படியே சாஃப்டான உடனே நம்ம பருப்பு எல்லாம் சேர்த்துக்கலாம். இது வந்து நான் இன்றைக்கி புளிக்குழம்பு வச்சு அதுக்கு தான் இந்த கீரையை வைக்கிறேன். கூட்டு சாதாரணமாகவே பருப்பு போட்டு வச்ச கூட்டு எல்லாமே புளிக்குழம்புக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க துவரம்பருப்பு போட்டுக்கலாம். துவரம்பருப்பு போடலாம், அப்படி இல்லைனாக்கா வந்து மைசூர் பருப்பு இந்த மாதிரி ஏதாவது போடலாம். இன்றைக்கி நம்ம மைசூர் பருப்பு தான் போட்டிருக்கேன் நான். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் பெருங்காய பொடியும் போட்டுட்ருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஒரு 2 விசில் வச்சு எடுத்துடலாம். மாயன் கீரை நல்லா 2 விசில் வச்சு எடுத்துட்டோம். இந்த மாதிரி இருக்குது. இப்போ லைட்டாக கடைஞ்சி விட்டுக்கோங்க. இதோடு வந்து தேங்காய் ஒரு அரை சில் தேங்காயும் சீரகமும் அரைச்சிருக்கேன், 1 2. அதுக்கப்புறம் காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வத்தல் பொடியும் போட்டுட்டு இதை நல்லா கொதிக்க வச்சு மசால் வடை போகட்டும். தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுக்கலாம். இந்த கீரை வந்து அந்த பருப்போடு வேக வச்ச உடனே ஒரு வித்தியாசமான மணம்ங்க. எந்த கீரையிலையும் இந்த மணம் இல்லை, வித்தியாசமாக மணக்கு, ரொம்பவே நல்லாயிருக்கு. இதை அப்படியே போட்டு கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம் போல், நல்லாயிருக்கு. சும்மா அப்படியே உப்பு போதுமான்னு பார்க்குறதுக்காக டேஸ்ட் பார்த்தேன். ரொம்ப அருமையான ஒரு மணம்ங்க. மசால் வாடையெல்லாம் போயிடுச்சு. இப்போ கடுகு, உளுந்தம்பருப்பு, அப்புறம் 2 வத்தல், அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டிட வேண்டியதுதான். அட்டகாசமான மாயன் கீரை கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்பவே டேஸ்டியாகவும் மணமாகவும் இருக்கும். இது சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து புளிக்குழம்புக்கு தாங்க இதை வச்சுருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.